ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் டிஎல் லாட்டரிக்கும் கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம், கேரளா லாட்டரிக்கும் கெஸிங் போட்டுருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்திங்கன்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். அதுக்கான ரிசல்ட்டுக்கான கெஸ்ஸிங்கை பார்த்துட்டு பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு பாருங்கள் ரிசல்ட்டு ஒன்று ஒன்று ஏழு. நம்மளுக்கு டபுள் போர்டு ஏ போர்டும் பி போர்டும் பாஸ் நண்பா. ஆல் போர்டு ம பக்காவாக பாஸ் ஆகிருக்குது. அதில் போர்டுக்கான கெஸ்ஸிங் மற்ற இதெல்லாம் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. நம்ம ஒன்று ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கோம். இருந்தாலுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏழு கணிப்பில் வரல நண்பா. ஆனால் டபுள்ஸும் நம்மளுக்கு கணிப்பில் வரல. இல்லைன்னா மாசான ஒரு வெற்றி கொடுத்துருந்துருக்கலாம். ஆனால் நம்ம ஏ போர்டு ஸ்ட்ராங்காகவே எடுத்துருக்கோம் நண்பா. போர்டுலேயும் சரி, ஆல் போர்டுலேயும் சரி, பாக்ஸ்லேயும் சரி, ஒன்று நல்லா ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கோம். நம்மளுக்கு ஏழு மட்டும் வச்சுருந்ததுன்னா இன்றைக்கி நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருந்துருக்கலாம். நம்மளுக்கு டபுள்ஸுன்னு நம்ம அடப்போம்னு நினச்சோம், ஆனால் டபுள்ஸ் வந்துருச்சு நண்பா. இருந்தாலுமே நல்ல ஒரு வெற்றி தான். டபுள் போர்டு வெற்றி கொடுத்துட்டோம். ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள், ரிசல்ட் பாருங்கள் ஆறு ஆறு ரெண்டு. உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேன் நண்பா. நம்மளுக்கு பாருங்கள் டி கேரளா லாட்ரிக்கான ட்ரா நம்பர் பாருங்கள், காரோனியாவும் அக்ஷயா ட்ரா நம்பரும் பாருங்கள் ஆறு ஆறு ஏழு ஆறு ஆறு அஞ்சு. அதில் பாருங்கள் நண்பா, ஆறு மணி ரிசல்ட்டுக்கு ஆறு ஆறு ரெண்டு வச்சுட்டாங்க. நேற்று உள்ள ரிசல்ட்டு நேற்று உள்ள ட்ரா நம்பரில் லாஸ்ட் நம்பர் மட்டும் பவர் மாற்றி வச்சுட்டாங்க நண்பா. நம்மளுக்கு இப்படி தான் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இருந்தாலுமே இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு ஆல் போர்டு மாசான ஒரு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. அது மாதிரி போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஏ போர்டில் வச்சுருக்குறோம். ஆனால் நம்மளுக்கு பி சி போர்டில் உட்காந்துருக்கு, ஏ போர்டில் வச்சுருச்சு நண்பா. பாக்கி எல்லாமே நம்மளுக்கு மிஸ். ஆனால் ஆல் போர்டு மாசான ஒரு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. அது மாதிரி கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள், ரிசல்ட்டை பாருங்கள் ஏழு ரெண்டு ரெண்டு. ட்ரா நம்பரை உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் நண்பா. ட்ரா நம்பரில் பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு பன்னெண்டு, பன்னெண்டுக்கு அப்படியே ரெண்டு இறக்கிட்டாங்க நண்பா. அஞ்சுக்கு பவர் ஜீரோ அப்படியே இறக்கிட்டாங்க. ட்ரா நம்பரில் பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு அஞ்சு இன்னைக்கு, நேற்று ஆறு ஆறு அஞ்சு, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு அஞ்சு. அதில் ரெண்டத்தையும் கூட்டி ரெண்டு இறக்கிட்டாங்க நண்பா. இது அஞ்சுக்கு பவர் ஜீரோ அப்படியே டேரெக்டாக இறக்கிட்டாங்க நண்பா. ட்ரா நம்பர்லேருந்து நண்பா நம்மளுக்கு மேக்ஸிமம் எடுக்குது. உங்களுக்கு மெத்தட் புரிஞ்சிருந்தால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் ஆல் போர்டை பொறுத்தளவுக்கு ஜீரோ பாஸ் நண்பா. அதேமாதிரி போர்டை பொறுத்தளவுக்கு சி போர்டு நம்மளுக்கு பாஸு. நம்மளுக்கு ஏ போர்டில் ஏழு வச்சுருந்தோம்னா மாசான ஒரு வெற்றி கொடுத்துருக்கோம். ஆனால் நம்ம ஏ போர்டில் ஜீரோ வச்சுருக்கோம். ஆனால் ஜீரோ ஸ்ட்ராங்குன்னு நம்மளுக்கு தெரியும். இருந்தாலுமே இதுலேயும் பார்த்திங்கன்னா ஜீரோ தான் எடுத்திருப்பேன். அதேமாதிரி ஒரு மணிக்கு பார்த்திங்கன்னா ஒன்று ஸ்ட்ராங்காக எடுத்திருப்பேன். நம்மளுக்கு சிங்கிள் போர்டு நம்மளுக்கு மாசான ஒரு வெற்றி கொடுக்கணும் நண்பா. இருந்தாலுமே நம்ம கன்ஃபியூஷனில் தான் இந்த ஆறுலாம் வைக்கிறது. இருந்தாலுமே நம்மளுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. கேரளா லாட்டரியும் சரி, டிஎல் லாட்டரியும் சரி, எட்டு மணியும் ஆறு மணியும் நல்ல ஒரு மாசு ட்ரிக்கு கொடுத்துருக்கு நம்மளுக்கு.
ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதில் பாருங்கள் ஆறு ரெண்டு பவர் ஒன்றில் போயிடுச்சு நண்பா. பவர் அதேமாதிரி ஏ போர்டில் வச்சுருக்கிறேன், ஆனால் பவரில் போச்சு நண்பா. பார்த்திங்கன்னா ஆறுக்கு பவர் ஒன்று ஒன்று இங்கே ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருப்போம் பாருங்க நண்பா. இருந்தாலுமே நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. போர்டை பொறுத்தளவுக்கு நம்ம ஆறு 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 ஆறுன்னு வச்சுருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு ஏ போர்டுன்னு தெரியும். ஆனால் நான் ஆறு வரும்னு நினச்சேன், ஆனால் பவரில் வந்துருச்சு நண்பா. இல்லைன்னா ஒன்று வச்சுருந்தோம்னா மாசு வெற்றி கொடுத்துருந்துருக்கலாம் இன்றைக்கி. இருந்தாலுமே நம்மளுக்கு ஜஸ்ட் மிஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி ஆல் போர்டை பொறுத்தளவுக்கு மூணு ஷோ நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கேன் நண்பா. அப்புறம் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஏழு ஜீரோ, ஏபிஏசிபிசி பாருங்கள் ஏழு ஜீரோ ஏழு அஞ்சு ஏழு ஒன்பது ஏழு நாலு நாலு ஒன்று நாலு ஜீரோ. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் நாலு ஒன்று ஒன்பது மூணு அஞ்சு ஒன்பது ஒன்பது மூணு ரெண்டு ஒன்பது அஞ்சு ஜீரோ மூணு ஏழு ஒன்று ஏழு நாலு ஜீரோ. பாக்ஸுக்கான கெஸ் போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு நாலு மூணு, பி போர்டு அஞ்சு ஒன்று, சி போர்டு ஜீரோ ரெண்டு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. மூணு மணி கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ரெண்டு நாலு, ஏபிஏசி பிசி பாருங்கள் நாலு ரெண்டு ஆறு நாலு ஒன்பது அஞ்சு எட்டு நாலு ஏழு நாலு ரெண்டு ஒன்பது. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ரெண்டு நாலு, பி போர்டு ஆறு அஞ்சு, சி போர்டு எட்டு ஒன்பது நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு இருக்கலாம் நண்பா. போ பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ரெண்டு ஏழு மூணு நாலு அஞ்சு எட்டு ரெண்டு ஆறு நாலு நாலு எட்டு ஏழு ரெண்டு அஞ்சு எட்டு நாலு ரெண்டு ஒன்பது நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரா நம்பர்லேருந்து எடுத்திருக்கேன், நான் போடுற மெத்தட்லேருந்து எடுத்திருக்கேன் நண்பா. நேற்று போட்ட மெத்தடில் கம்பல்சரி ஆல் போர்டு இல்லைனா போர்டு கம்பல்சரினாலும் உங்களுக்கு வெற்றி அடைக்கும் நண்பா. உங்கள் கெஸ்ஸிங் என்ன வருதோ அதை ப்ளே பண்ணிக்கங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. ப்ளே பண்ணுற நண்பர்கள் எல்லாருமே கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து முடிஞ்ச அளவு வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. இப்போ வந்து நம்மளுக்கு லாஸ் ஆகாமல் நம்ம வெற்றி எடுக்கலாம் நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலுமே நம்ம லாஸ் ஆகாமல் வெற்றி எடுக்கலாம். அதே ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஒன்பது மூணு, ஏபிஏசி பிசி பாருங்கள் ஒன்பது மூணு மூணு ஆறு மூணு ஒன்று நாலு எட்டு நாலு மூணு ஒன்று ஆறு. ஏ போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு எட்டு ஜீரோ, பி போர்டு ஆறு மூணு, சி போர்டு ஏழு நாலு நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஜீரோ மூணு நாலு எட்டு ஒன்று ஜீரோ ஒன்று மூணு ஏழு அஞ்சு மூணு ஏழு மூணு ஆறு அஞ்சு ஏழு ஒன்று ஒன்பது நண்பா. எனக்கு ஏன்னா நான் மூணு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கிறேன். எனக்கு எட்டு வருது, மூணு வருது நண்பா. உங்கள் கணிப்பில் எட்டு வந்தாலும் ப்ளே பண்ணுங்கள், மூணு வந்தாலும் ப்ளே பண்ணுங்கள். நேற்று நான் சொல்லியிருந்த மாதிரியே எட்டு நான் சொல்ல நான் சொன்ன நம்பர் நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணிங்கன்னா கம்பல்சரி வெற்றி அடிக்கும் நண்பா. இருந்தாலுமே நம்ம கம்மியாக ப்ளே பண்ணிக்கங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நான் எப்பொழுதுமே ரெஃபர் பண்ணுறது எல்லாருக்குமே கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். நம்ம நாலு ஷோவில் எனி டூ ஷோ அல்லது த்ரீ ஷோ ஆல் போர்டு இல்லை ஏபிஎஸ்சி பிசி இல்லை பாக்ஸு கம்பல்சரியான ஒரு வெற்றி எடுத்துடலாம். கம்மியாக ப்ளே பண்ணுற நண்பர்கள் எப்பொழுதுமே கம்மியாகவே ப்ளே பண்ணிங்க நண்பா. அதுதான் நண்பா நம்மளுக்கு ஒரு குறைஞ்ச அளவில் நம்மளுக்கு லாபமும். இப்போ நம்ம நஷ்டீடு பண்ணோம்னா கொஞ்சம் கம்மியாக ப்ளே பண்ணோம்னா நம்மளுக்கு போனால் நாளைக்கு நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு ஒரு நண்பா. கொஞ்சம் அதிக அமௌண்ட்டு பண்ணோம்னா நம்மளுக்கு மனசு அதை போட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம அப்படி தான். நான்லாம் பார்த்திங்கன்னா ப்ளே பண்ணுறப்ப கம்மியாக ப்ளே பண்ணணும் நண்பா. இப்போ எனக்கு ஸ்ட்ராங்குன்னு தெரிஞ்சதுன்னா நான் கொஞ்சம் அதிகமாகவே ப்ளே பண்ணுவேன். அப்படி தான் நண்பா ப்ளே பண்ணிகிட்டு இருக்கேன். இது யார் யாருமே வந்து நஷ்டமாகாமல் கொஞ்சம் ப்ளே பண்ணலாம் நண்பா. இப்படி தான் நண்பா போட்டுக்கிட்டு இருக்கிறேன். எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஆறு அஞ்சு, ஏபிஏசி பிசி பாருங்கள் ஆறு மூணு ஒன்று எட்டு ஏழு ஏழு ரெண்டு எட்டு அஞ்சு ஒன்று ஆறு அஞ்சு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு மூணு ஏழு, பி போர்டு ரெண்டு ஒன்று, சி போர்டு ஆறு எட்டு. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்கள் நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. கேரளாவில் போர்டுக்கான கெஸ்ஸிங் பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். மூணு எட்டு ரெண்டு மூணு ஆறு ரெண்டு ரெண்டு ஏழு எட்டு எட்டு ஏழு ஆறு ஒன்று மூணு எட்டு ஏழு ரெண்டு ஆறு நண்பா. ஷோ பொறுத்த வரைக்கும் எட்டு மணிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கு நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க நண்பா. ஒரு வெற்றி எடுக்க என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. Thank you நண்பா.